This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. Thank you. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் பதினொன்றில் பகுதி ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் உபதேசித்த இதுவரை யாராலும் குறைக்கப்படாத மறைமுகமாக இருந்த பல விஷயங்களை அறிந்து கொண்ட அர்ஜுனன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் தனது மனதில் தோன்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனர் கூறுகின்றார், இதுவரை தாங்கள் உபதேசித்த அனைத்து கருத்துக்களுக்கும் அறிவுரைகளுக்கும் மிகவும் நன்றி. ஆன்மீகம் தொடர்பாக எனக்கு அருள் புரிவதற்காக உங்களால் இதுவரை உயர்ந்ததும் மறைத்து வைக்கப்பட்டதுமாக இருந்து வந்த பரம ரகசியங்களையும் கருத்துக்களையும் என்னிடத்தில் உபதேசமாக கூறப்பட்டுள்ளது. தங்களுடைய இத்தகைய கருத்துக்கள் அறிவுரைகளை கேட்டதன் விளைவாக என்னுடைய மனதில் இருந்து வந்த அஞ்ஞான சிந்தனைகளும் மயக்கங்கள் யாவும் அழிந்து தெளிவு பெற்றுள்ளேன். ஏனென்றால் தாமரை கண்களை உடைய பகவானே, ஒவ்வொரு உயிரினங்களில் தோற்றம் மற்றும் லயம் முதலிரண்டும் உங்களிடமிருந்து விபரமாகவும் விரிவாகவும் கேட்டு அறிந்து கொண்டேன். தற்போது உங்களுடைய அழிவற்ற பெருமைகளையும் உணர்ந்திருக்கின்றேன். உத்தம புருஷரே பரமேஸ்வரா, நான் உங்களை மெய்யான நிலையில் என் முன் கண் காண்கின்றேன். என்ற போதிலும் நீங்கள் உங்களை பற்றி எவ்விதம் கூறினீர்களோ அது அப்படியே தான் இருக்கின்றது. இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு தாங்கள் எவ்விதம் உட்புகுந்து உள்ளீர்கள் என்பதையும், அதாவது உங்களுடைய ஞானம், நிலைத்தன்மை, சக்தி, பலம், வீரியம், ஒளி பொருந்திய தேஜஸ் நிலை இவற்றோடு கூடிய விஸ்வரூபமாக இருக்கின்ற அந்த ஐஸ்வர்ய சுரூபத்தை நான் காண மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கின்றேன்.
அர்ஜுனனுடைய விருப்பத்தையும் எண்ணங்களையும் அறிந்து கொண்ட பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகின்றார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனை நோக்கி, பிருந்தாவின் மகனே பார்த்தா, என்னுடைய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான எல்லைகள் இல்லாத பற்பல விதங்களிலும் பலதரப்பட்ட நிறத்துடனும் எல்லையில்லா உருவங்களும் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய திவ்ய ரூபத்தை இந்த உலகில் காண இயலாத என்னுடைய தெய்வீகமான உருவங்களை இப்பொழுது காண்பாயாக. பரதகுலத் தோன்றலே, பக்தர்களில் சிறந்தவனே அர்ஜுனா, அதிதியின் புத்திரர்களான பதி பனிரெண்டு ஆதித்யர்கள், எட்டு பசுக்களையும் பதினொரு ருத்ரர்களையும் அஸ்வினி குமாரர்கள் என் மற்றும் என்னிடத்தில் இருக்கக்கூடிய இதர தேவர்கள் என அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன் எங்கும் காண இயலாத யாவரும் சொல்ல முடியாத எவ்விடத்திலும் கேட்டிராத பல ஆச்சரியங்கள் நிறைந்த விஷயங்களையும் ஆச்சரியமான உருவங்களையும் பார். உறக்கத்தை வெற்றி கொண்ட அர்ஜுனா, இப்பொழுது என்னுடைய உடலில் ஒரே இடத்தில் உலகம் முழுவதும் மற்றும் எதையெல்லாம் நீ பார்க்க விரும்புகிறாயோ அவை அனைத்தையும் எனது உடலில் உடனடியாக பார். இப்பொழுது நீ பார்க்க விரும்புவது மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் பார்க்க விரும்புகிறாயோ அவைகள் அனைத்தும் இந்த விஸ்வரூபம் உனக்கு தெளிவாக காட்டும். உலகில் இருக்கக்கூடிய அசை அசைக்கின்றவை அசையாதவை என அனைத்து பொருட்களும் உயிரினங்களும் யாவும் ஒரே இடத்தில் முழுமையாக உள்ளன பார். ஆனால் என்னுடைய திவ்யமான இந்த சுரூபத்தை உன்னுடைய விழிகளால் நிச்சயமாக என்னை நீ காண இயலாது. ஆகையால் உனக்கு உலகிற்கு அப்பாற்பட்டதான தெய்வீகமான பார்வையை, அதாவது திவ்யமான கண்களை தருகின்றேன். எனது யோகத்தினை, ஐஸ்வர்யத்தை திவ்யமான கண்கள் பெற்று அதன் மூலம் பார். போர்க்களத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சஞ்சயன் மன்னரிடத்தில் பின்வரும் காட்சிகளையும் எடுத்துரைக்கின்றார். மன்னனை நோக்கி சஞ்சயன் போர்க்களத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளை கூறுகின்றார். போரில் பல நிகழ்வுகளையும் பல காட்சிகளையும் எடுத்துரைத்து வந்த சஞ்சயன் இப்பொழுது அர்ஜுனனும் கிருஷ்ணரும் உரையாடிக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றார். கிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்சியளிக்கும் பொருட்டு அந்த ரூபத்தை காண்பிக்கின்றார். எதையும் அந்த என்பதையும் மன்னரிடத்தில் எடுத்துரைக்கின்றார். எல்லா யோக சக்திகளுக்கும் முதற் முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய ஹரி ஆகிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சிறந்ததான ஈஸ்வர சக்தி கொண்ட தெய்வீக உருவத்தை காண்பிக்கின்றார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் காண்பித்த அந்த விஸ்வரூபத்தில் அநேக முகங்களோடும் அநேக கண்களோடும் அநேக வாய்களும் அநேகமான பல அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டார். பலவிதமான தெய்வீக ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான பற்பல ஆயுதங்களை கரங்களில் ஏந்திய வண்ணமாகவும் தெய்வீகமான மாலைகளையும் உடைகளையும் அணிந்த வண்ணமாகவும் உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டு இருந்தன. எல்லா விதங்களிலும் ஆச்சரியமாகவும் விந்தையாகவும் எல்லைகள் அற்றவராகவும் அனைத்து புறங்களிலும் எட்டு திசைகளிலும் விளங்குகின்றவருமான விஸ்வரூபமான தேவாதி தேவனான பரமேஸ்வரனை அர்ஜுனன் கண்டான். ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே காலத்தில் ஏற்பட்டால் உண்டாகக்கூடிய பிரகாசம் இந்த பரம புருஷனுடைய விஸ்வரூப தரிசனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரகாசத்தில் ஒருவேளை சமமாகலாம். பாண்டுவின் புதல்வனான அர்ஜுனன் பல விதங்களாக பிரிந்து இருக்கக்கூடிய அகிலத்தின் பல்வேறு விதமான விஷயங்களை எல்லாம், அதாவது தனித்தனியான உலகம் முழுவதையும் தேவர்களுக்கெல்லாம் தேவராக விளங்கக்கூடிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய திருமேனியில் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய விஸ்வரூப தரிசனத்தில் ஏற்பட்ட வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தன்னுடைய உடலில் மயிர் கூச்செறிய ஒளிமிகுந்த விஸ்வரூப பரமாத்மாவை சிரம் தாழ்ந்து வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் பக்தியுடனும் முழு முதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய துவங்கினான். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் விஸ்வரூப தரிசனத்தை மனதார வணங்கி பிரார்த்தனைகள் செய்த பின்பு அர்ஜுனன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் உரையாடுகின்றார். அர்ஜுனன் கிருஷ்ணரை நோக்கி, எனது அன்பிற்கும் சூரிய தேவனே, நான் உங்களுடைய திருமேனியில் அனைத்து தேவர்களையும் உலகில் இருக்கின்ற இதர பல உயிரினங்களையும் காண்கி காண்கின்றேன்.
தாமரை மலரில் அமர்ந்திருக்கின்ற பிரம்மதேவனையும் சிவபெருமான் மற்றும் அனைத்து ரிஷிகளையும் தெய்வீகமான திவ்யமான சர்ப்பங்கள் என அனைத்தையும் நான் பார்க்கின்றேன். எண்ணிலடங்கா கைகள், வயிறுகள், முகங்கள் மற்றும் கண்கள் கொண்டவராகவும் எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்ட அளவில் பலவிதமான உருவங்களை கொண்டிருப்பதாகவும் அனைத்து திசைகளையும் அனைத்து பக்கங்களிலும் நான் பார்க்கின்றேன். அகிலாண்ட நாயகனே, உங்களுடைய முடிவான எல்லையை என்னால் காண முடியவில்லை. நடுப்பகுதியையும் அறிய முடியவில்லை. ஆரம்பமும் எங்கு அமைந்திருக்கிறது என்பதும் தெரியவில்லை. உங்களை கிரீடம் தரித்தவராகவும் கதை சக்கரத்தோடு இருக்கக்கூடியவராகவும் அனைத்து திசைகளிலும் பிரகாசிக்கின்ற ஒளிப்பிளாப்பாகவும் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பின் ஜோதியினால் உங்களுடைய உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக இருந்தாலும் எங்கு நிறைந்ததுமான அளவிட முடியாத அளவில் சொரூபத்தை உடையவராகவும் பிரகாசமாகவும் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். நீங்கள் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். உங்களது திறமைகள் என்பது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருப்பதும் இல்லை. உங்களுடைய பெருமைகளையும் அளவிட முடியாத அளவில் இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய கைகளும் அளவிட முடியாதவை. எண்ணற்ற பல தோள்களை உடையவராகவும் சூரியனையும் சந்திரனையும் உங்களுடைய விழிகளாக கொண்டிருக்கக்கூடியவர். கொழுந்து விட்டெரியும் தீ போன்ற ஜூவாலைகளை தங்களுடைய வாயில் வைத்திருந்து உமது சுய தேஜஸ் இந்த அகிலம் முழுவதையும் தங்களுடைய வெப்பத்தினால் எரிக்கப்படுவதையும் எம்மால் காண முடிகின்றது. எம்பெருமானே பரமாத்மா, தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் விண்ணிற்கும் மண்ணிற்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த இடைவெளியில் அனைத்து திசைகளிலும் நீங்கள் ஒருவரே நிறைந்திருக்கின்றீர்கள். மகாத்மாவே, புலன்களுக்கு அப்பாற்பட்ட உங்களுடைய அதி உக்கிரமான பயங்கரமான இந்த உருவத்தைக் கண்டு மூன்று லோகங்களும் பயத்தால் குழப்பமாகியும் நடுங்கியும் இருக்கின்றனர். நான் கண்ட தேவர்களின் கூட்டங்கள் யாவும் உங்களிடத்தில் சரணடைந்து இருக்கின்றனர். அதில் சிலர் பயம் கொண்டு கை கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். உங்களுடைய திருநாமங்களையும் குணங்களையும் உச்சரித்துக் கொண்டிருக்கின்றனர். மகரிஷிகள், சித்தர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யாவும் மங்களம் உண்டாகட்டும் என்றும் அமைதி என்றும் வே கூறி வேத மந்திரங்கள் யாவையும் அழகானதும் பொருள் பொதிந்ததும் மேன்மை நிறைந்ததுமாக இருக்கக்கூடிய உயர்ந்ததுமான துதிகளால் உங்களை துதித்து கொண்டிருக்கின்றார்கள். சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்களும் பனிரெண்டு ஆதித்யர்களும் எட்டு வசுக்களும் சாத்தியங்களும் விஸ்வ தேவர்களும் அஸ்வினி குமாரர்களும் நாற்பத்தொன்பது மருந்துகளும் பித்ருக்களின் கூட்டங்களும் கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவருமே மிகுந்த ஆச்சரியத்துடனும் வியப்புடனும் உங்களை அடைந்தவர்களாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வலியை வலிமையும் நீண்ட பூஜங்களையும் உடையவரே, பல முகங்களும் கண்களும் பலவிதமான கைகள், வயிறுகள், திருவடிகள் மற்றும் பற்பல பயங்கரமான கோரை பற்களை உடைய உங்களுடைய பயங்கரமான பெரிய உருவத்தை பார்த்து தேவர்கள் உட்பட மக்கள் எல்லோரும் மிகவும் அச்சம் கொண்டு நடுங்கி குழம்பி நிற்கின்றார்கள். அவர்களைப் போலவே நானும் அச்சம் கொண்டு குழம்பி நடுங்கி நின்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய விஷ்ணுவே வானத்தை தொடுகின்ற அளவிற்கு பிரகாசமான பல வண்ணங்களை கொண்டு ஒளிரும் நாங்கள் நிறங்கள் கொண்டிருக்கக்கூடிய விரிந்த வாயும் மற்றும் ஒளிமிக்க அகன்ற பிரகாசிக்கக்கூடிய பெரிய கண்களுடனும் உங்களை காணும் பொழுது என்னுடைய மனம் அச்சம் கொள்கின்றது. அந்த குழப்பத்தின் மூலம் நான் நடுங்கிய மனநிலையுடன் என்னுடைய தைரியத்தையும் அமைதியையும் என்னால் இனிமேல் தக்க வைத்து கொள்ள முடியாது என்பது போலவே தோன்றுகின்றது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அருள் புரிகின்ற இறைவனை உலகங்கள் யாவும் அடைக்கலம் கொண்டிருக்கும் அடைக்கலமே, கோரை பற்களால் மிகுந்த பயங்கரமான தோற்றத்தாலும் பிரளய காலத்திலும் உருவாகும் நெருப்பினை போன்றதுமாக உள்ள உங்களது திருமுகங்களை கண்டதும் திசைகள் எதுவென்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மேலும் என்னால் மகிழ்ச்சியையும் சுகத்தையும் அனுபவிக்க முடிய இயலவில்லை. இந்த தோற்றத்தை கண்ட பின்பு என்னுடைய மனதையும் என்னால் நிலைநிறுத்த முடியவில்லை. தேவாதி தேவா, ஜகத்தை காக்கும் ஜெகநாதன் என்னிடம் கருணை கொண்டு அருள் புரிய வேண்டும். திருதராஷ்டிர குமரர்களான இவர்கள் அனைவரும் மன்னர்களின் கூட்டங்களோடு உங்களிடத்தில் புகுகின்றார்கள். பாட்டனார் பீஷ்மரும் துரோணர் அவர்களும் நம்மை எதிர்த்து நிற்கக்கூடிய கர்ணனும் நம்மை சார்ந்த முக்கியமான போர் வீரர்கள் என அனைவரும் உங்களுடைய வாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கோரை பற்களால் கொடுமையாகவும் பயங்கரமாகவும் விரைவாக வந்து வாய்க்குள்ளே வேகமாக புகுகிறார்கள். அவர்களில் சிலர் தூள் தூளாக நொறுங்கிய தலைகளுடன், சிலர் உங்களுடைய பற்களுக்கு இடையே சிக்கிய வண்ணமாக இருப்பதாக காண்கின்றேன்.
வேகமாக ஓடக்கூடிய பலவிதமான நீரோட்டங்களும் ஆறுகளும் இயற்கையாகவே கடலை நோக்கி எவ்விதம் விரைந்து சென்று பாய்கின்றதோ அதை போலவே இந்த மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் அனைவரும் தீக்கொழுந்து எரிகின்ற உங்களுடைய வாய்களில் புகுகிறார்கள். அதாவது உங்களிடத்தில் இரண்டர கலக்கிறார்கள். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை கண்டதும் விட்டற்பூச்சிகள் எவ்வளவு வேகமாக ஓடி வந்து தாம் அழிவதற்காக எவ்விதம் நெருப்பில் புகுகின்றதோ அதை போலவே அனைத்து மக்களும் தங்களுடைய அழிவிற்காக வெகு வேகமாக ஓடி வந்து உங்களுடைய வாய்களில் நுழைவதை நான் காண்கின்றேன். அனைத்து லோகங்களையும் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய லோகநாதா, கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு அனைத்து திசைகளிலும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் வாயின் மூலமாக விழுங்கிக் கொண்டிருப்பதை நான் காண்கின்றேன். உங்களிடத்தில் வெளிப்படுகின்ற பயங்கரமான உக்கிரமான வெப்பங்களை தகித்து கொண்டிருக்கக்கூடிய ஒளிகள் உலகம் முழுவதையும் மிகுந்த வெப்பத்தினால் வாட்டிக் கொண்டிருக்கின்றன. தேவர்களின் தலைவரே, அனைத்துலக மக்களின் இறைவனே, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய உக்கிரமான ரூபம் யார்? என்னிடத்தில் தயவு செய்து கூறுங்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய உக்கிரமான ரூபத்திற்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டி அருள் புரியுங்கள். ஆதி புருஷனான உங்களை நன்கு புரிந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆனால் உங்களுடைய நோக்கமும் செயலும் என்னால் அறிந்து கொள்ள முடியாமையால் அதை தெரிந்து கொள்ள நான் விருப்பம் கொள்கின்றேன். அர்ஜுனனின் மனதில் எழுந்துள்ள ஐயங்கள் அனைத்தையும் பகவான் கிருஷ்ணரிடம் கூறினார். இப்பொழுது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனின் ஐயங்களை விளக்கும் பொருட்டு கூறத் துவங்குகிறார். உலகங்கள் அனைத்தையும் அழிப்பதற்காக பெருகி வளர்ந்துள்ள மகா காலான நாக இருக்கின்றேன். காலமும் நானே, உலகங்களை அழிக்கக்கூடிய கால நாயகனும் நானே. இப்பொழுது உலகங்கள் முழுவதையும் அழிப்பதற்காக முடிவு செய்திருக்கின்றேன். எந்த போர் வீரர்கள் எதிரிப்படையில் நின்று கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் போர் புரியாமல் இருந்தாலும் அவர்கள் யாவரும் இருக்கப் போவதில்லை. உங்களைத் தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழை அழியப் போகிறார்கள். அர்ஜுனா, எழுந்திரு, போரிடுவதற்காக தயாராக இரு. உன்னுடைய எதிரிகளை போர்க்களத்தில் வெற்றி கொண்டு தானியங்களும் செல்வங்களும் நிறைந்த வளமான அரசினை அனுபவிப்பாயாக. இவர்கள் அனைவரும் முன்பே என்னால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இரு கைகளாலும் அம்பு எய்தும் திறமையுடைய அர்ஜுனா, நீ ஒரு கருவியாக போரில் செயல்படுவாயாக.
துரோணரையும் பீஷ்மரையும் கர்ணன் மற்றும் இங்கு இருக்கின்ற மற்ற மாவீரர்கள் அனைவரும் என ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். எனவே அவர்களை கொல்வதினால் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டாம். போரில் எதிரிகளை எந்தவிதமான அச்சமும் பயமுமின்றி போரிடுவாயாக. உமது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி வெற்றி அடைவாயாக. போர்க்களத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் திருதராஷ்டிரரிடம் எடுத்துரைத்து கொண்டிருக்கக்கூடிய சஞ்சயன் இங்கு நிகழும் நிகழ்வுகளையும் எடுத்துரைக்கத் தொடங்குகின்றார். மன்னா, முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறிய உரையை கேட்டதும் மகுடம் அணிந்திருந்த அர்ஜுனன் நடுங்கிய வண்ணமாக கூப்பிய கரங்களுடன் மீண்டும் மீண்டும் பகவானை பணிந்து நமஸ்காரம் செய்து பயந்து குரலுடன் தழுதழுத்த வண்ணமாக கிருஷ்ணரிடம் உரையாடத் துவங்குகின்றான் துவங்குகிறான் என்று கூறுகிறார். அர்ஜுனன் கிருஷ்ணரை நோக்கி தன் மனதில் எழுந்திருக்கக்கூடிய கருத்துக்களை கூறத் துவங்கினார். புலன்களின் அதிபதியே, உலக நாயகனே, உங்களுடைய திருநாமத்தை கேட்பதாலும் அவதார கதைகளை படிப்பதாலும் கீர்த்தனைகளை செய்வதாலும் உலகம் மிகுந்த ஆனந்தமும் மகிழ்ச்சியும் அடைகின்றது. அதன் மூலம் உலக மக்கள் அனைவரும் உம்மிடத்தில் அன்பு கொள்கின்றன. சித்தர்களும் மரியாதையுடனும் வணங்குகின்றனர். அதே சமயத்தில் அச்சம் கொண்டிருக்கக்கூடிய அசுரர்கள் அனைத்து திசைகளிலும் ஓடிக்கொண்டிருக்கின்றனர். இவைகள் அனைத்தும் சிறப்பாகவும் நல்ல முறையிலும் நடைபெற்று வருகின்றன. மகாத்மாவே, பிரம்மதேவனை படைத்தவராகவும் ஆதியிலிருந்து எல்லோருக்கும் மூத்தவராகவும் சிறந்த படைப்பாளராகவும் உள்ளீர்கள். இவ்விதம் தாங்கள் இருக்க அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களையும் ஏன் செய்ய மாட்டார்கள்? முடிவற்றவரே, தேவ தேவதேவா, ஜகத்தின் அடைக்கலமே, தாங்கள் எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் அழியாமல் அழிவற்றவராக இருந்தும் எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் இந்த ஜகத்தில் ஜட தோற்றத்திற்கும் அப்பாற்பட்ட பரம்பிரம்மான பரமாத்மாவே நீங்கள்தான். நீங்கள்தான் ஆதி தேவரும் முழுமுதற் கடவுளும் ஆவீர்கள். இந்த உலகில் இருக்கும் இறுதி அடைக்கலமும் நீங்கள்தான். மிகவும் பழமையானவரும் முக்காலங்கள் அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட அறிய வேண்டியவரும் நீங்கள்தான். குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலமாக இருக்கக்கூடியவரும் நீங்களே. எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு எல்லைகள் இல்லாத சுரூபமாக இருக்கக்கூடியவரும் நீங்கள்தான். பிரபஞ்ச தோற்றம் முழுவதிலும் வியாபித்து கொண்டிருக்கின்றீர்கள். இத்துடன் அத்தியாயம் பதினொன்று முடிவு பெறுகின்றது. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Click below link and install application. Thank you.